ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல, அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. அவனுடைய அந்த பேச்சு அவளுக்கு பெரும் வருத்தத்தை கொடுத்தது என்றாலும் உண்மை சுடத்தானே செய்யும் என்று ஏற்றுக்கொண்டாள். பவினா கல்யாணம் நம்ம வீட்டில் கோலாகலமாக நான் செய்யணும். ஏன்னா தாத்தா பாட்டிக்கிட்ட பல முறை நான் சொல்லி இருக்கேன், பவினா என் பொறுப்பு, அவள் திருமணம் உங்கள் கண்ணு முன்னால் தான் நடக்கும்னு சொன்னேன். இப்போ நான் அதை நிறைவேற்றணும். ஆமாம், பவினாவுக்கு மாப்பிள்ளை உன் அப்பா பார்த்துட்டாரா? இல்லை, அப்பா பார்க்கலை, பவினாவே பார்த்துட்டா. என்னது, லவ் பண்ணுறாளா என்று அவன் அதிர, ஏன் இப்படி அதிர்ந்து போறீங்க? ம் உதயா காதல் என்ற பெயரில் ஒரு குழிக்குள்ளே போய் விழுந்துட்டா என்று சொல்ல அவள் காதலித்தவனை பற்றியும் அவங்க குடும்பம் பற்றியும் சொன்னான். காதலித்தவன் சரியில்லைனா கஷ்டம்தான். ஆனால் அவங்க குடும்பம் நல்ல குடும்பம் தானே, வசதி இல்லைனாலும் உழைத்து பிழைக்கிறாங்களே, தப்பில்லை. இந்த காலத்தில் பல பெண்கள் ஆண்களுக்கு எந்த பொறுப்பும் இருக்கக்கூடாது, ஆனால் நிறைய சம்பாதிக்கணும், வீடு வாசல் சொத்து கார் எல்லாம் இருக்கணும் மாப்பிள்ளைக்கு அப்படின்றாங்க. அது எப்படி முடியும்? இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு இருபத்தி ஏழு வயசு தான் கெடு, அதுக்கு மேலே போயிட்டா அவங்கள அங்கிள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே ஒருத்தன் இத்தனையும் சம்பாதிக்கணும்னா அவன் எங்கேயாவது கொள்ளையடிச்சா தான் முடியும். பவினா லவ் ரொம்ப பழசு. அவ கல்லூரியில் படித்த சீனியர் பெயர் பவித்ரன் என்று தொடங்கி இன்று வரை நடந்ததை சொன்னாள். அவளால் தான் நான் பவினா என்று சொன்னப்ப ஆமானும் சொல்லலை இல்லைனும் சொல்லலை. எல்லா பிரச்சனைக்கும் அவதான் காரணம் என்றால் என்னால் நம்பவே முடியலை. கராத்தேயில் பிளாக் பெல்ட், அடிதடியில் குங் குங்ஃபு கற்றுக்கிட்ட பவினா தைரியமான நவநாகரிகமான அல்ட்ரா மாடர்ன் பெண் பவினா. ஆனால் அப்பா வருத்தப்படுவார் என்று அவள் யோசிப்பதும், காதலித்தவன் தன் இரண்டு தங்கைகளுக்கு திருமணம் செய்து சீர் செய்து வீடு கட்டி இப்படி தன் பொறுப்புகளை முடித்து வரும் வரை அவனுக்காக காத்திருக்கிறாள் என்றால் என்னால் நம்பவே முடியலை. அவளுக்குள் இப்படி ஒரு இலகிய மனுஷியா என்றுதான் ஆச்சரியப்பட்டான். ஆமா மச்சான், கோபப்படுவா, அதட்டுவா, மிரட்டுவா. ஆனால் அப்பாவோ நானோ முகம் வாடினால் தாங்க மாட்டாள். அவளுக்கு பிடிக்கலை என்றாலும் எங்களுக்காக ஒத்துக்குவா. இப்ப என்ன ஏத்துக்கிட்ட மாதிரி அப்படித்தானே என்று அதிர அதிதீரன் கேட்க, முதல்ல உங்க வீட்டில் யாரையுமே பவினாவுக்கு பிடிக்காது. அது எப்படி? எங்க யாரையும் அவ பார்த்தது கூட இல்லை. பார்க்காமலே பழகாமலே பிடிக்காது என்றால் என்ன அர்த்தம் என்று அவன் கேட்க, எனக்கு தெரியல. அப்பா இங்கே வர சொல்லி பவினாவை வற்புறுத்திய போது அவள் சொன்னது இதுதான். அப்பா உங்களையும் அம்மாவையுமே ஒருத்தருக்கு பிடிக்கலைன்னா அப்புறம் அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. எனக்கு நல்லா தெரியுது, நீங்கள் தான் முட்டாள்தனம் பண்ணுறீங்க என்றாள். அவளுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கும் பவினாவை ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு பிறகு என்னை ஒப்புக்கு சப்பானியாக தான் வச்சுக்குவாங்க என்றாள் சோகமாக. விடுடி, பாவம் அவள் என்றான். பவி பவித்ரன் மச்சான் ரொம்ப நல்லவர். நான் ஒரே ஒரு முறை இப்போ தான் பேசினேன். தேதி குறித்ததும் லீவு போட்டுட்டு வந்துடுவார். திருமணம் முடிந்ததும் அக்கா மச்சான் கூடவே அமெரிக்கா போயிடுவா. அவளுக்கும் அங்கேதான் வேலை. மூன்று வருஷத்துக்கு முன்னாடியே போக வேண்டியது தட்டி போயிருச்சு என்றாள் பரிவர்த்தனி. ப்ளீஸ் வர்தினி, மாமா கிட்ட எனக்காக பேசு. நானும் பேசுகிறேன். நம்மளோட இந்த வீட்டில் அவ கல்யாணம் ஏகபோகமாக நடக்கணும். அவள் என் கொழுந்தியா மட்டும் இல்லை, அவ நம்ம பொண்ணா தான் கல்யாணமாகி போகணும் என்றான். அவன் குரலில் இருந்த பாசமும் வாஞ்சையும் ஆச்சரியமாக இருந்தது. அது என்ன இப்போ பார்த்தா அது என்ன இப்போ பார்த்த பவினா மேலே இவ்வளவு பாசம், கூடவே வீட்டில் வளர்ந்த உதயா மேலே இவ்வளவு வெறுப்பு என்று பரிவர்த்தனை கேட்க, ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருமே உறவால் எனக்கு அத்தை மகள்கள்தான். ஆனால் உணர்வால் சின்ன பொண்ணுங்க, மகள் மாதிரி தான் என்றான். அடப்பாவி அதிரா, நான் அவளுகளை விட சின்னவ. நான் உனக்கு பொண்டாட்டி, அவளுக மகள்களா? ரொம்ப ஓவரா இருக்குடா இதெல்லாம் என்றாள். அடடா, என் பொண்டாட்டி எனக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறா, எல்லாம் என் நேரம் என்றான். அது சரி, பவினாவுக்கு லட்சக்கணக்கில் செலவழித்து கல்யாணம் பண்ண நினைக்கிற நீங்க உதயாவை இப்படி விட்டது நியாயமா? நாங்கள் எங்கே விட்டோம்? அவங்க தான் தேவையில்லாமல் என் தலை என் தலையில் கட்டணும் அப்படின்னு அப்பா சித்தப்பா கொண்டு வந்த நல்ல நல்ல மாப்பிள்ளைகளை எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அது அவங்களோட பேராசைக்கு கிடைத்த பரிசு. இப்பவும் பெரும் தொகைக்கான நகைகளை அவ எடுத்துக்கிட்டு தான் போயிருக்கிறா. கண்டிப்பாக நகை திரும்பி வராது, அவ்வளவுதான். எல்லாம் தீர்ந்ததும் ரெண்டு வருஷமோ நாலு வருஷமோ அவ மட்டும் வர்றாளா இல்லை பிள்ளைகளோட வர்றாளான்னு தெரியலை. தேவையானப்ப ஏதாவது உதவி செய்வேன். பவினாவுக்கு இருபது ஏக்கர் தோட்டம் தாத்தா அவள் அம்மா பங்கை எழுதி வச்சிட்டாரு. அதில்தான் விமலா அத்தையினுடைய சமாதி இருக்கு. அவளுக்கு தோட்டம் வேண்டாமனா நாம எடுத்துக்கலாம். அவளுக்கு பணமோ அல்லது வேற சொத்தோ கொடுத்துடலாம் என்றான்.
அதெல்லாம் அவ வாங்கிக்குவாளா அப்படின்னு தெரியல, பேசி பார்க்கலாம் என்றாள். மற்றவர்களின் பேச்சில் தங்களை பற்றி மறந்தே போனார்கள். தூங்கியும் போனார்கள். மறுநாள் காலையிலேயே பவினாவை காரில் ஏற்றி தோட்டத்திற்கு அழைத்து வந்தாள் பரிவர்த்தனை. பவினா நன்றாக கார் ஓட்டுவாள். அதனால் சின்ன காரை எடுத்துக்கொண்டு காலை நேரம் அக்காவும் தங்கையும் தோட்டத்திற்கு வந்துவிட்டார்கள். முன்பகுதியில் இருந்த அம்மாவின் சமாதியில் கண்மூடி அமர்ந்தவள், அம்மா உங்களை எனக்கு ஞாபகம் இல்லை, அம்மா இல்லாதவள் என்ற குறை தெரியாமலே வளர்த்தார் சாந்தி சாரதாம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என் ஆசீர்வாதம் பண்ணுங்க. என் மனதுக்கு பிடித்தவரோடு நான் சந்தோஷமா வாழணும் என்றாள். பிறகு இருவரும் உள்ளே நடந்து சென்றார்கள். சூப்பராக இருக்குடி தோட்டம், எவ்வளவு மரங்கள், ரொம்ப தள தளன்னு ஆரோக்கியமாக இருக்குல்ல? ஆமாம், இருக்காதா பின்னே, இயற்கை உரம், மண்புழு உரம் எல்லாம் போடுறாங்க. அதுவும் இவங்களே தயார் பண்ணுறாங்க. கேட்குறவங்களுக்கும் அனுப்புகிறாங்க. அதிகம் டவுனில் தோ தோட்டம் வளர்க்குறவங்க கிலோ கணக்கில் சின்னதாக வாங்குறவங்க முதல் பெரிய பண்ணை தோட்டங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்குறாங்க என்றாள். ம், இந்த மண்ணின் மருமகளாக மாறிட்ட என்று பவினா கேலி செய்தாள். அப்போதுதான் அந்த கிணற்றை பார்த்த பவினா, ஆத்தாடி எவ்வளவு பெரிய கிணறு என்று எட்டி பார்க்க பரிவர்த்தனை பிடித்து இழுத்து போய்விட்டாள். என்னடி எதுக்கு இப்படி பயப்படுற என்று கேட்க அன்று நடந்ததை சொன்னாள். ஓஹோ, இதுதான் விஷயமா? அப்ப அதிதீரனுக்கு இது லவ் மேரேஜ் என்றதும் வாயிலேயே போடுவேன், மச்சான் பெரியவர், பேர் சொல்லாதடி என்றாள் பரிவர்த்தனை. பெரியவரா? எவ்வளவு பெரியவர்? கம்பூண்டி கம்பு ஊனி நடக்கும் அளவு பெரியவரா என்று கேட்டபடி சிரிக்க, போடி என்றவள், அதோ மச்சான்தானே ஏதோ செய்கிறாரு என்று பரிவர்த்தனை கிளம்ப கூடவே பவினாவும் சென்றாள். அதிதீரன் மண்வெட்டி மண்வெட்டியுடன் வாய்க்காலை அடைத்து கொண்டு இருந்தான். இந்த வேலையெல்லாம் நீங்க செய்வீங்களா என்று பரிவர்த்தனை கேட்க, எட்டு வயசுல தாத்தா எனக்கு இந்த வேலை தான் முதல்ல சொல்லி தந்தாரு, இப்போ வரை செய்வேன். இது என் இடம், என் தோட்டம், இந்த மரம் செடி கொடி எல்லாம் என் பிள்ளைகள் மாதிரிதான் என்றான். என்ன பரிதி, உனக்கு குடும்பம் புள்ள குட்டின்னு ரொம்ப பெருசு போல என்றாள் பவினா கேலியாக. ஆமாம், ஆனால் எங்க மூத்த பொண்ணு நீதான். உன்னை முதன் முதலாக பார்த்தபோது உன்கிட்ட இருந்த அந்த கோபம் ஆக்ரோஷம் அப்படியே என்ன பார்க்குற மாதிரியே இருந்தது. சங்கர் கூட அடடா லேடி அதிதீரன் நம்ம குடும்பத்தில் இருக்கிறது தெரியாமல் போச்சேன்னு சொன்னான். நீ என்னோட புது வெர்ஷனாக தான் தெரிந்தாய்.
என்னை போலவே இருப்பவள் என் மகளாகவோ மகனாகவோ தானே இருக்க முடியும். அன்றே முடிவு செய்தேன் நீ என் மூத்த மகள் என்று. அவன் பேசினதை கேட்ட பவினா வாயடைத்து போனாள். அவன் நீ என் அத்தை மகள், இந்த வீட்டு பெண், இங்கே உனக்கு உரிமை இருக்கு, நானும் என் குடும்பமும் உன் சொந்தம். இப்படி சொல்லி இருந்தால் போங்கடா நீங்க யாருடா எனக்கு, நீ போங்கடா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும் அப்படின்னு இடது கையால் விலக்கி வலது கையால் ஊதி தள்ளிட்டு போயிருப்பாள். ஆனால் அவன் சொன்ன வார்த்தைகள் சொன்ன விதம் வாயடைக்க வைத்தது. அவள் பதிலே பேசலை. ரொம்ப நேரம் வெயிலில் அலையாதீங்க, வீட்டுக்கு கிளம்புங்க என்றவன் தன் வேலையை பார்க்க ஓ ஓடி தன் வேலையை பார்க்க ஓடி வந்த வேலையால், தம்பி என்கிட்ட கொடுங்க நான் செய்கிறேன், ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, புள்ள நல்லா இருக்கா என்று கேட்க, ம் இப்போ பரவாயில்லை, பகல் பூரா சும்மா தான் இருக்கணும், அவள் அம்மா கூட இருக்கட்டும் இருக்கிறா, அதுதான் நான் வந்துட்டேன் என்றார். ம் ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், இன்னைக்கு தேவைக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு கிளம்புங்க, சரியா, இந்தாங்க பணம் என்று அவன் இடுப்பு பெல்ட்டில் வைத்திருந்த பணத்தை எடுத்து கொடுத்துவிட்டு கிளம்பினான். அவனை பார்த்தபடி இருந்த பவினா, என்னடி உன் புருஷன் இடுப்புல அந்த காலத்து பச்சை கலர் பெல்ட் போட்டிருக்காரேன்னு பார்த்தேன், காசு வச்சுக்கத்தான் போல, ம் நல்லவராத்தான் தெரிகிறார் என்றாள். வீட்டிற்கு வந்து அக்காவும் தங்கையும் குளித்துவிட்டு சாப்பிட்டு விட்டு அப்பாவின் அறைக்கு சென்றார்கள். பழைய வீட்டில் இருந்த அவர்களின் பழைய அறையில் இருந்தார். பவினா அப்பாவின் மடியில் படுத்துக்கொண்டு, அப்பா, பரிவர்த்தனைக்கும் அதிதீரனுக்கும் நமக்கு தெரியாமல் கல்யாணம் நடந்தாலும் இவளுக்கு அவரை பிடித்ததாலும் தான் நாம் இங்கே ரெண்டு பேரும் இந்த குடும்பத்துக்குள்ளே திரும்ப வந்திருக்கிறோம். இவங்க கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா நான் இந்த ஊர் பக்கமே வந்திருக்கவே மாட்டேன். ஆனால் இந்த ஊருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என் பிள்ளைகள் காலம் வரை தொடரணும் என்று என் ரெண்டு அம்மாவும் முடிவு பண்ணி எனக்கு புது அம்மா அப்பாவை கொடுத்துருக்காங்க. எனக்கு இது பிடிச்சிருக்குப்பா, உங்கள் இடத்தை நான் விட்டு கொடுக்கலை, ஆனால் புதிய உறவை சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் என்றாள். இவள் பேச்சை கேட்டு புரியாமல் தியாகு சின்ன மகளை பார்க்க அவள் தோட்டத்திற்கு போனதையும் அதிதீரன் சொன்னதையும் சொன்னாள். நெகிழ்ந்து போனார் தியாகு. பெரிய மகளின் குணம் அது குணமறிந்து பேசியிருக்கிறார் என்று புரிந்து கொண்டார். பணம் காசு சொத்து எதை காட்டியும் பவினாவை இங்கே கட்டி வைக்க முடியாது. ஆனால் பாசத்தை காட்டி பெரிய கயிறால் அவளை கட்டியவர். நீ எங்கே வேண்டுமானாலும் போ, ஆனால் உன் பிடி என் கைக்குள் என்று வைத்து கொண்ட புத்திசாலித்தனத்தில் நெகிழ்ந்து போனார். அடுத்து மெல்ல பவினாவின் திருமணம் பற்றியும் பேசினாள். சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவர்தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, இந்த கல்யாணத்தை பொறுப்படுத்து நடத்தணும் என்றார் தியாகு. நீங்க சொல்ல வேண்டாம், அவரே செய்து விடுவார் என்றாள் பரிவர்த்தனை. பிறகு அக்காவும் தங்கையும் பவினா அறையில் இருந்தபடி பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஏண்டி நேற்று ராத்திரி பூரா என்னை பற்றி தான் பேசினீங்களா?
என்று கேட்க, ஆமாம், பேசினபடியே நான் தூங்கிட்டேன் என்றாள். ம் கிழிஞ்சது லம்பாடி லுங்கி. ஏண்டி உனக்கு அறிவு வேண்டாமா? கல்யாணமாகி வருஷம் மூணு ஆச்சு. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தீங்க. இப்போவாவது உங்களுக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குடி, அதை வாழ வேண்டாமா? என் கல்யாணம், சங்கர் கல்யாணம் எல்லாம் நடக்கும். ஆனால் உங்கள் குடும்ப வாழ்க்கை நீங்கள் தொடங்க வேண்டாமா என்று பவினா கேட்க, தொடங்கினா முடிக்க மனசு வராதாம் மச்சானுக்கு. அதனால் அவரோட கடமையெல்லாம் முடிச்சிட்டு வந்து என்னை கூட்டிட்டு போக போறாராம். அதுவரை கல்யாண வேலைதானாம் என்று சொல்லி பரிவர்த்தனை முகமூடிக்கொள்ள, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்டி என்றாள் பவினா.